அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் நம்ம சேனலில் மீன் பிரியாணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மீன் பிரியாணி எப்படி செய்யலாம் ஈஸியாக, அடுக்கு பிரியாணி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல மீனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். மீனை வந்துட்டு நம்ம மசாலா போட்டு பெரட்டி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு, மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா நம்ம சீரகத்தூள் போட்டுக்கலாம், மிளகுத்தூள், இப்போ கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மீனுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் மசாலா சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு லெமன் இருந்தால் புளிஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா புளி கரைச்சி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. மீனுக்கு நம்ம தயிர் சேர்க்கக்கூடாது, அதனால புளி வச்சு தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து மீன் கழுவி வச்சுருக்கேன். பாறை மீன் வாங்கிட்டு வந்தாங்க. முள் இல்லாத மீனாக பார்த்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா மீனையும் மசாலா படுற மாதிரி தடவி பரட்டி வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை கழுவி அதையும் ஊற வச்சுக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸ் ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி ஒரு கிலோ பிரியாணி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, புதினா மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ மீன் ஊறிடுச்சு. அதை நான் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயமும் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன் பிரியாணிக்கு. இப்போ அதே எண்ணெய் எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு பிரியாணி செஞ்சிடலாம். மீனுக்கு நெய், தயிர், பால் இதெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வெறும் எண்ணெயில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். லேயர் லேயராக அடுக்கு பிரியாணி உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக சுவையாக புதிய முறையில் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஹோல் கரம் மசாலாவை போட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் போட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் வரும்னு அவசியம் இல்லை. ஓரளவு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பழுத்த மிளகா போட்டுக்கோங்க, பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீன் பிரியாணிக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். இப்போது வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீனில் உப்பு போட்டு பொரிச்சிருக்கிறதுனால கிரேவிக்கு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கு பிறகு மற்ற மசாலா சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரையிலும் பெரிய மீனாக வாங்கிக்கோங்க, முள் இல்லாத மீனாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நமக்கு பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். மீன் பிரியாணி ரொம்ப சுவையாக வாசமானமாக இருக்கும். இதே மாதிரி பார்த்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணிக்கு நான் வந்து எந்த வித மசாலாவும் போட போகிறதில்ல. நான் மேக் பண்ணி வச்சுருக்கிற ஒரே ஒரு மசாலா பிரியாணி ரெடி. ஃபட்டாஃபட் பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ். மேகி மசாலா மாதிரி இது மேஜிக் மசாலா. ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை இன்ஷால்லா. பாருங்கள், மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி கலருக்காக கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த மசாலாவும் நான் சேர்க்க போகிறதில்ல பிரியாணிக்கு. நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஒரு கிலோ ஒரு கிலோ இது பாக்கெட்டுக்கு இந்த மசாலாவை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வெஜிடபிள் பிரியாணிக்கு போட்டுட்டு மிச்சம் மசாலா வச்சுருக்கிறேன், அதை தான் இப்போது இதில் சேர்த்துக்கிறேன். காரம், உப்பு, டேஸ்ட்டு, உப்பு தவிர எல்லாமே இதுலேயே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா அப்படின்ட்டு நீங்கள் தனித்தனியாக எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அது எவ்வளோ சேர்க்கணும், என்ன சேர்க்கணும் அப்படின்ட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இப்போ ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம் பிரியாணி. தம் பிரியாணி போட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலாவை போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு கிலோ பாக்கெட் அது, நம்ம அரை கிலோ செஞ்சோம்னா அரை பாக்கெட் போட்டுக்கலாம். இப்போது தயிர் ஊற்றுவோம்ல பிரியாணிக்கு, மீன் பிரியாணிக்கு தயிர் சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக புளியை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கரண்ட் இல்லாததுனால நமக்கு வந்து கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. புளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸுங்கிறதுனால ஒரு எழுபது சதவீதம் நல்லா வேக வச்சு வடித்து போட போகிறோம். அதனால தண்ணி நிறையா விட வேணாம், கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அப்படி டம்மில் போகிறதா இருந்தால் நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றரை அளவுக்கு தண்ணி அளந்து இதில் ஊற்றிட்டு நீங்கள் அரிசியை போட்டு வேக வச்சுட்டு மேலே மீனை போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு கிரேவியை வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். அவ்வளோதான், நம்ம எந்த மசாலாவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த மசாலா விருப்பப்பட்டீங்கன்னாக்கா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொரிச்சு வச்ச மீனை வந்து ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம், உடையாம பார்த்து மெதுவாக.
சேர்த்துக்கோங்க. எல்லா மீனையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். மீனில் உள்ள உப்பு மசாலா எல்லாம் அந்த கிரேவிக்கு இறங்கிடும். கிரேவியில் உள்ள மசாலா எல்லாம் மீனுக்கு ஏறிடும். ஸோ ரெண்டும் வந்து ப்ராசஸ் ஆகி மீன் பிரியாணியோட டேஸ்ட்டு, ஸ்மெல், வாசம் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன். மீன் ரொம்ப வெந்து கலந்து போயிடக்கூடாது. அதனால் சும்மா ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு மீனை அப்படியே உடையாமல் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரிசி டப்பு போட்டுட்டு மேலே மீனை எடுத்து வச்சுக்கலாம் கடைசியாக. இப்போ நான் எல்லா மீனையும் ஒன்று ஒன்றா உடையாமல் தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் மசாலா தீஞ்சு போயிடும். இப்போ இருக்கிற மிச்ச மீனையும் கிரேவிக்குள்ளே போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். அப்போ தான் மீன் பிரியாணி வாசம் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் உப்பு எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. புளி, உப்பு, காரம் எல்லாம் ஒரு அளவு, ஒரு பிஞ்ச் அப்படி தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம், புளி பத்தலைன்னா புளி சேர்த்துக்கலாம். இந்த டைமில் காரம்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். நான் ஒரே மசாலா போட்டிருக்கேன். நீங்கள் என்ன மசாலா போடணுன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், மல்லித்தூள் போட்டுட்டு கரம் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க, அல்லது பிரியாணி மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு இந்த தண்ணி விட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரிசியை களைஞ்சி வடித்து எடுத்துக்கலாம் தம் போடுறதுக்கு. தண்ணி நல்லா கொதி வந்ததும் கொஞ்சமாக புதினா மல்லி இலை போட்டிருக்கிறேன். போட்டுட்டு அதில் நம்ம பாஸ்மதி அரிசி தண்ணி இல்லாமல் வடித்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் பதம் வேகணும். ரொம்ப வேக விட்டுட்டிங்கன்னா பிரியாணி குழஞ்சி போயிடும். பாருங்கள், அரிசியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குச்சியாட்டம் இருக்கும். அழுத்துனா அழுந்துன்னு, ஆனால் உள்ளர வந்து அரிசி இருக்கக்கூடாது, ஆனால் விரையா இருக்கணும். இதுதான் முக்கால் பதம். சோறு வந்து கத கத கதன்னு சவுண்டு வரக்கூடாது. சவுண்டு வந்துருச்சுன்னா சோறு ஃபுல்லாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு அளவு அரிசிலாம் மேலே எலும்பி அப்படியே கொதிச்சு வரும். அதுதான் பதம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மாதிரி கொதிக்கும் போது அரிசி மேலே அப்படியே எலும்பி வரும், ஆனால் சவுண்டு வரக்கூடாது. இந்த டைம்லேயே டக்குன்னு நம்ம வடிச்சிடணும். இதுதான் பாஸ்மதி அரிசி பதம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சோத்தை வடித்து தம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கிரேவி தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம லேயர் பிரியாணி போட போகிறோம், அதாவது அடுக்கு பிரியாணி. இப்போ பாதி சோறு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
உள்ளே சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற வெங்காயம், புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சிருக்கிற அதையும் சேர்த்துக்கலாம். மல்லி இலை தூவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலாவை மேலே போட்டுக்கலாம். நல்லா எங்கே பார்த்தாலும் பரவி கொடுத்துக்கோங்க சாப்பாட்டு. மறுபடியும் மேலே மிச்சம் இருக்கிற அரிசியை கொட்டிட்டு நம்ம எடுத்து வச்ச மீனெல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி கொடுத்துக்கோங்க. எங்கேயுமே நம்ம நெய் சேர்க்கல. இருக்கிற எண்ணெயை வச்சு மீன் பொரிச்சோம்னா அதில் மிச்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதையும் மேலே ஊற்றி சேர்த்துக்கோங்க. பிரியாணி ஸ்மெல் வேறு லெவலில் இருக்கும். இப்போ மேலே கொஞ்சம் அரிசியை வடித்து வச்சிருந்தோம்ல அந்த சோத்தையும் போட்டுட்டு அதுக்கு மேலே வறுத்து வச்ச வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, எடுத்து வச்சிருக்கிற மீன் எல்லாத்தையும் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். மீன் உடையாம அழகா டம்மாயி பிரியாணி டேஸ்ட்டும் இந்த மீனுக்கும் சூப்பராக இறங்கியிருக்கும். இப்போ எல்லா மீனையும் நம்ம அடுக்கி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது சட்டியில் இருக்கிற நம்ம பொரிச்சு வச்ச எண்ணெயும் இது மேலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எப்பவும் சொல்கிற மாதிரி டம் போடும்போது கரண்டி காம்பால் இப்படி ஹோல் பண்ணி விடுங்க. அப்போ தான் அடியிலேருந்து மேலே ஆவி வந்து பிரியாணி சூப்பராக டம்மாவும் ஈவனாக, இல்லைன்னா சோறு மேலே வேகாமையும் கீழே தீஞ்சியே இருக்கும். ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் திறக்கவே திறக்காதீங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு திறந்து பாருங்க. ஆஹா, வாசம் கம கம கமன்னு அப்படியே தூக்குது ஃப்ரெண்ட்ஸ் மீன் பிரியாணி. இப்போ வந்து நம்ம சோறு எப்படி டம்மா இருக்குன்னு சொல்லிட்டு பரட்டி பார்க்கலாம். மீனெல்லாம் தெ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சோறு எல்லாத்தையும் பரட்டி விட்ருங்க. பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்காக பரட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பொல பொல பொலன்னு சூப்பராக பிரியாணி டம்மாயி வந்திருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீன் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மீன் பிரியாணிக்கு நம்ம தயிர், ரைத்தா இதெல்லாம் வைக்கக்கூடாது. அதனால நான் குக்கும்பர் வச்சு கேரட் வச்சு அது மேலே கொஞ்சமாக பெப்பர் சால்ட்டு போட்டுக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி போட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டு அப்படியே பெரட்டி வச்சிட்டோன்னா சாலடு ரெடி ஆகிடும். மீன் பிரியாணிக்கு நீங்கள் பச்சடி எது வேணாலும் வச்சுக்கலாம். தக்காளி பச்சடி, மேங்கோ பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி எது வேணாலும் செஞ்சு சைடிஷாக தொட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பாடு பாருங்கள், பொல பொலன்னு உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குல்ல. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் அடுத்தடுத்து நம்ம சேனல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வர இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.